உங்கள் காதில் வண்டு ரீங்காரம் போடுற மாதிரி சத்தம், அல்லது தேனி உங்களை காதை சுற்றி சுற்றிக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு சத்தம், இல்லை தகர வளைஞ்சா ஒரு sound கேட்கும் இல்லையா அந்த மாதிரி சத்தம், இல்லை பாம்பு இஸ்ஸுன்னு சொல்கிற மாதிரி ஒரு சத்தம், இல்லை மணி அடிக்கிற மாதிரி சத்தம், இல்லை இந்த மின்னல் வெட்டுமே அந்த மாதிரி ஒரு சத்தம், இந்த மாதிரி ஏதாவது சத்தம் உங்கள் காதில் கேட்குதா? உங்களுக்கான காணொலி தான் இது. டாக்டர் பூவேந்தன், சாந்தோமி மருத்துவமனையிலிருந்து. இப்போ நான் சொல்கிற இந்த சத்தம் வந்து எட்டு வகையான சத்தம் இருக்கும். இந்த சத்தம் உங்கள் காதில் உங்களுக்கு மட்டும்தான் கேட்கும், மற்ற யாரும் கேட்காது. இது வந்து சப்ஜெக்டிவ் சிம்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் tinnitus. இது ஏன் நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, பிப்ரவரி அஞ்சுலேருந்து பிப்ரவரி பதினொன்று வரைக்கும் tinnitus அவேர்னஸ் வீக். இந்த மாதிரி காதில் உங்களுக்கு சத்தம் கேட்குது, ஆனால் ம பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அந்த சத்தம் கேட்கல, உங்களுக்கு மட்டும் தான் கேட்குதுன்னா அதுக்கு பேர் tinnitus. இது வந்து ஒரு சிம்டம், ஒரு நோய் கிடையாது. இது வந்து எப்போ நோயின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த சத்தத்தோடு சேர்த்து உங்களுக்கு வந்து தலை சுத்தல், நடக்க முடியல, ஒரு மாதிரி தள்ளுது, கொமட்டல், சில பேருக்கு வாந்தி, ஒரு சிலருக்கு காது கேட்கறது அந்த திறன் கம்மியாயிடுறது, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா மேனியஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த tinnitus ஏன் வருது? ஒரு சவுண்டான என்விரான்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது ஹை டெசிபிள் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இராணுவங்களில் வந்து வேலை செய்யும்போது அந்த புல்லட்டுடைய sound ஃபயரிங் பண்ணுறாங்க இல்லையா, அந்த sound எக்ஸ்போஸ் ஆனவங்க, டிஜே மியூசிக் பண்ணுறாங்க இல்லையா அவங்களுக்கு, ட்ரம்மருக்கு, எங்கெல்லாம் sound ஜாஸ்தியாக இருக்கோ, ஃபேக்ட்ரிஸ், தொழிற்சாலைகள், ரொம்ப அதிகமாக சத்தம் வர்ற தொழிற்சாலைகளில் தொடர்ந்து வேலை செய்யும்போது, சுகர் மில்ஸு, பேப்பர் மில்ஸு, இந்த மாதிரி இடங்களில் வேலை செய்யும்போது அதிக சத்தம் வருது, அந்த ஏரியாவில் பல வருடங்களாக வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். ஏன் வருதுன்னா, இது வந்து காக்லியா அப்படிங்கிற ஒரு உறுப்பு மிடில் இயரில் உண்டு. அந்த ear, அந்த காக்லியான்ற பகுதி டேமேஜ் ஆகும்போது இந்த மாதிரி சத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து எப்போ அதிகமாக கேட்கும்னா, ரொம்ப அமைதியாக இருக்குது, நிசப்தமாக இருக்குது, நைட் தூங்கும்போது உங்களுக்கு கேட்கும். சப்போஸ் நீங்கள் ஃபேன் போடாமல் ஏசியில் நிசப்தமாக தூங்கும்போது இந்த sound வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்கும். அதுமாதிரி சமயத்தில் உங்கள் ரூம்லேயே பக்கத்தில் டேபிள் ஃபேன் பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த சத்தத்துலேருந்து நீங்கள் நிம்மதியாக தூங்குறதுக்கான ஒரு வழி. என்ன காரணம்? எல்லா நோய்க்குமே எமோஷனல் காஸ் சொல்கிறது தான் நம்மளோட பியூட்டி. ஸோ எமோஷ்னலாக உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தால் இந்த tinnitus பிரச்சனை வரும்? உங்கள் கிட் உங்களை சுற்றி பேசுகிறவங்க உங்களுக்கு பிடிக்காததை பேசுகிறாங்க, அது உங்களுக்கு வந்து உங்களுடைய உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துது, இவங்க பேசுகிறதே எனக்கு கேட்க வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா உங்களுக்கு இந்த சத்தம் கேட்க ஆரம்பிக்கும்.
அப்படி இல்லை, இன்னொரு இன்னொரு சுச்சுவேஷன் எப்படின்னா, என் வாழ்க்கையில் யாருமே இல்லை, பிரிவ்மெண்ட், அதாவது கணவன் மனைவி டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிடுறாங்க, அதுக்கு பிரிவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஒரு துக்கம், என்ன என்ன எனக்கு வந்து ஆதரவாக இருந்தால் அப்பா அம்மா என் கூட இல்லை, யாருமே இல்லை, நான் தான் அனாதையாக இருக்கேன், எனக்கு இந்த சத்தம் ஒரு அதாவது அமைதியாக இருக்குது, எனக்கு இது பிடிக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்னு நான் வைடாக டேர்ம் சொல்லாமல் இந்த ரெண்டு ரீசன் நான் சொல்கிறேன். யாரோ பேசுகிறவங்களுக்கு பிடிக்கல, அதனால் உங்கள் காதில் sound ஏற்படுது. இன்னொரு ரீசன், உங்களை சுற்றி நிசப்தமாக இருக்குது, யாராவது பேசுகிறத கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அவங்க பேசுகிறதுக்கு உங்க கூட இல்லை, அதனால் அந்த sound ஆட்டோமேட்டிக்காக உங்கள் காதில் உருவாகுது. அந்த அந்த அமைதி உங்களால் வந்து ஏற்றுக்க முடியாதனாலையும் இந்த sound க்ரியேட் ஆகும். கூட இருக்கிறவங்க இந்த sound சொன்னேன் இல்லையா, இதில் வந்து தொடர்ந்து உங்களை sound கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நமக்கு நோய் தர்றவங்க வந்து வைரஸோ பாக்டீரியாவும் கிடையாது. அதை தாண்டி நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு நோய் தராங்க. அது அதோடைய பகுதி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அப்பா தான் பிரச்சனை, உங்கள் அப்பாவால் உங்களுக்கு வந்து மன நிம்மதியே இல்லை அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து இந்த சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். காலையிலேருந்து இரவு வர, இரவுலேருந்து திருப்பி விடிகிற வரைக்கும் இந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். இது அப்பா கூட பிரச்சனை இருந்தால். சப்போஸ் அம்மா கூட பிரச்சனை அப்படின்னா திடீர்னு அதிக அளவில் sound வரும், அப்புறம் காணாம போயிடும். திருப்பி அதி திடீர்னு அதிகமாக sound வரும், காணாம போயிடும். இது வந்து அம்மா கூட பிரச்சனை இருந்தால். சப்போஸ் உங்கள் துணைவியாருடையோ இல்லை உங்கள் பிள்ளைங்களுடையோ இல்லை உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களுடையோ sound அப்படின்னா ரொம்ப லோவாக அந்த sound கேட்டுக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து கூட இருக்கிறவங்களால வரக்கூடிய பிரச்சனைகளை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கான எமோஷ்னல் காஸ். சரி, இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு பார்த்தா, எமோஷ்னல் ரீசன் என்ன அப்படின்னா, யாராவது உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னா you have to hear that criticism. அதை நீங்கள் கிரிட்டிசிசத்தை கேட்டு, நீ இப்படி பண்ணுற தப்பு பண்ணுறன்னா நீங்கள் கிரிட்டிசிசத்தை கேட்டு நீங்கள் ப்ராப்பராக ரியாக்ட் பண்ணுறது தான் இதற்கான எமோஷ்னல் சொல்யூஷன். நான் காசு சொல்லிட்டேன், எமோஷ்னல் காசு சொல்லிட்டேன், எமோஷ்னல் சொல்யூஷன் இதுதான். யாராவது உங்களுக்கு கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்கன்னா அதை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு இதற்கான ரியாக்டனோ ரியாக்ஷனோ ரெஸ்பாண்டோ நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த tinnitus பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். ஹோமியோபதியில் இதுக்கு மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்டிங் லிட்ரேச்சர்ஸ்லாம் ஹோமியோபதி மெடிசன்ஸில் இருக்குது. ஹோமியோபதி மெட்ராமெடிக்காவில் இருக்குது. மெட்ராமெடிக்கானா எங்களோட லிட்ரேச்சர்ஸில் இருக்குது. அதை நான் ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் ஷேர் பண்ணுறேன். மியூசிக் கேட்குற மாதிரி இருக்குது, அதாவது hearing அசிஃப் மியூசிக் அப்படின்னா கனபிஸ் இண்டிகா மெர்க் அப்படின்னு ரெண்டு மருந்து இருக்குது. பெண்களுக்கு மாதவிடாய்க்கு முன்னாடி மட்டும்தான் இந்த sound கேட்குது அப்படின்னா ஃபெரம் அப்படிங்கிற மருந்து கொடுத்து சரி பண்ணுவோம். ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா இந்த tinnitus வந்து பல்ஸ், நம்ம இது இதய துடிப்பு இருக்கு இல்லையா, பல்ஸ், அதோட சேர்த்து சிங்க்ரனைஸ் ஆகும். எப்போல்லாம் இங்கே பல்ஸ் துடிக்குதோ அப்போது காதில் sound கேட்கும். இதுக்கு வந்து பல்சர்டைல் tinnitus அப்படின்னு பேர் இருக்குது. அதற்கான மருந்து கேலிப்ரோம் அப்படின்னு மருந்து இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த tinnitus இந்த sound கேட்கறது, காதில் sound கேட்குறது, அந்த இரைச்சல் கேட்கறது வந்து மியூசிக்னால கம்மியாகும். அப்படிப்பட்டவங்களுக்கு இக்னேஷியா கொடுத்து சரி பண்ணுவோம்.
உடல் உறவின் போது மட்டுமே இந்த tinnitus எனக்கு கேட்குது சார், மற்ற டைமில் இல்லை அப்படின்னா கிராஃபைட்டிஸ் அப்படிங்கிற மருந்து இருக்குது. வேகமாக நடக்கும்போது மட்டும் தான் சார் இந்த காதில் sound வருது அப்படின்னா பரேட்டா கார்ப். எனக்கு வந்து வவ்வால் sound மாரி கேட்குது காதில் அப்படின்னா மெல்லிஃபோலியம்ன்ற மருந்து. யாரோ டோரை வந்து தட்டுறாங்க அப்படின்னு கேட்டுச்சுன்னா ஆன்டிக்ரூட் அப்படிங்கிற மருந்து கொடுப்போம். கிளாக் sound டிக் டிக் டிக்னு கேட்டுகிட்டே இருக்குது சார், ஆனால் கிளாக் என் ரூமில் இல்லவே இல்லை அப்படின்னா மேங்கானம் அப்படிங்கிற மருந்து கொடுப்போம். படிக்கட்டு இறங்கும் போது மட்டும்தான் இருக்குது அப்படின்னா குரோட்டாலஸ் காஸ்கவெல்லா அப்படிங்கிற மருந்து இருக்குது. ரொம்ப விசி விசித்திரமாக இன்னொரு சிம்டம் பார்த்தீங்கன்னா காதில் வந்து ஒரு ட்ரம்மு வெடிச்சிடுற மாதிரி sound கேட்குதுன்னா லாக்கசிஸ் அப்படிங்கிற மருந்து கொடுப்போம். ஸோ ஹோமியோபதிலையுமே tinnitus அப்படிங்கிற பிரச்சனைக்கு ஒரு சிம்டம் தான், அது பெரிய நோயெல்லாம் கிடையாது. சிம்டமுக்கு ஹோமியோபதிலையும் சொல்யூஷன் இருக்குது. ஸோ இந்த அவேர்னஸ் வீக்கில் இந்த டினிட்டஸ்னால் என்ன அப்படிங்கிறத காணொலியை பார்த்து பயன்பெற்றிருப்பீங்க. நன்றி, வணக்கம்.